ஆனா கடை போட்டுட்டாங்க, கடை போட்டுட்டாங்க. சீக்கிரம் வாமா.
வாக்கிங் போகிறதுக்கு எட்டு. ஏம்மா வாக்கிங் வாக்கிங் போவ? ஆ
அங்க வந்துருவாரு, நின்னா விட போறான். கெட்டிட்டு மறுபடியும் அந்த பைக்ல நீ ஆஃபீஸுக்கு போனவொடனே அங்கே ஓரமாக இறக்கி விட்டுங்கன்னா இறக்கி விட்டு போக போகிறான். அதான் அவன் அங்கே நின்று தானே அண்ணா சொல்லுவான்ல, மாட்டை கட்டி விடும்போது நீ வருவேன்னு நினைச்சேன், நீ இங்கே வந்து பார்த்தா தானே தெரியும். அது எங்கே அந்த நம்பி பண்ணாங்க நேரம் இருந்தால் போக போகிறான்.
நல்லா இருக்குல்ல? தண்ணி போகுதுன்னு
இதெல்லாம் நல்லா இருக்கு பாரு.
சூப்பரா இருக்குன்னு. நம்ம ஊர் கேரளா போட்டுடு வந்துருவாங்க அங்க இருந்தெல்லாம். டிக்கெட் ஆனாலும் ஆயிருந்துமே வெளில. என்ன ரோசாப்பூ பாரு, ஏன் ரோசாப்பூ பாரு. அங்காமணி இங்க இருந்து இங்காமேடு.
ஏ முள்ளுமா அங்கே போ.
ஆ கேட்கல. இப்படி இருக்கும் இடம்.
ம்
இப்படி இருந்தா செடி வைக்க சூப்பரா இருக்கும்.
இந்த இது எடு.
பார்த்து விளையாடணும், விழுந்துடக்கூடாது. வெயிட்டு அக்கா வெயிட்டு கூட உன் வெயிட்டு கம்மி. பைய ஸ்லோ பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு இதாக்கணும், புரியுதா?
இது ஃபுல்லா இவ்வளோ ஆன தண்ணியா இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கும். அப்படியே வந்தாலும் அப்படியே காரு வந்தாலும் இவ்வளோதான் வரும். மீன் வரும். இப்படி ஓடி வந்து அது அப்படியே தண்ணி
கேரியர், அதில் கேரியர்.
நீ மேல ஏறுனா நான் உட்காரணும்ல, அப்ப எனக்கு லூஸ் கொடுக்கணும்ல.
ஆ பையன் லூசு கொடு. ஏய் அவ நீ கேரியரு சரியாகும்.
இப்போ நீ மேல இருந்து கீழே உட்காரு.
அவ கிழக்கு அவளும் இருக்க சொல்லு, சரி வரும். அவளும் இருமா.
அப்புறம் நான் எப்படி கீழே இருப்பேன்? இறங்க மாட்டியா?
ஏய் ஏய் அவ வெயிட்டுக்கு அவளும் அவளையும் ஏறி இருக்க சொல்லு.
எப்படி இறங்குவேன்?
ஏய் இல்லை, ரெண்டு பேரும் ஏறி இருங்கங்க. ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சி ஏறி இருங்க. மருதாணி, நல்ல மருதாணி, நல்லா பூ வச்சு வெட்டு விட்டுருக்கு.
அவ்வளவு வருஷத்துல இருக்க முடியாது. ஏன் இப்போ நீ கீழே கொண்டு வா, இப்படி கீழே என்னை கொண்டு வா. என்னை நீனே ஏக்கா நீனே என்னை கீழே கொண்டு வா.
கீழே எல்லாரும் இறங்குங்க.
ஏக்கா நீனே என்னை கீழே கொண்டு வா.
எல்லாரும் கீழே இறங்குங்க, நம்ம சறுக்கு போலாம்.
நீனே என்னை கீழே கொண்டு வா. கீழே கொண்டு வா. என்ன கொண்டு வா? கொண்டு வா. என்ன கொண்டு வா?
ஆ ஆ வருவா.
வரமா. வளையோசை சலகலகலகல கவிதைகள் படித்திடுது காற்று பெண் பெண்ணல்ல தேரோட்டம். ஏய் பைய ஏறி பைய சறுக்கணும். பைய காலு காலை நேரம் உள்ள வச்சுக்கோ, காலை நேரம் வச்சுக்கோ. பைய ஏறுங்க, நேரம் வச்சு பைய சறுக்குங்க. செருப்புங்க
பின்னாடி கழட்டி போட்டுருக்கேன்.
அது மண்ணு.
ஒரு மெதுவா நிப்பாட்டிக்கிடுதே. வாழை செருப்ப கலத்து. ஏச்சி வாழை தள்ளி விடுச்சி. தள்ளி விட வேண்டாம், தள்ளி விடு. தள்ளி விட, தள்ளி விட வேண்டாம். தள்ளி விட வேண்டாம் ஜி. ஒரு தள்ளி தள்ளுச்சி. ஏச்சி ஒரு தள்ளி தள்ளு. ஏச்சி ஒரு தள்ளி தள்ளு. Start now to.
மேல தூக்கு காலை.
ஆ நான் தள்ளி விடு, தள்ளாத. ஏச்சி ஒரு தள்ளி தள்ளு. ஒரு ஆள் சரி நான் தூக்கி கொடுத்தேன், நான் தூக்கி ஏச்சி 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 தள்ளி போ, நான் பிடிச்சு விடுறேன்.
காலை தூக்கு மேல. மேல தூக்கு குடுத்துட்டா. சரி எடுத்து கொடுத்தேன், நீ போ.
ஏய் எடு எடு, ஏய் எடுத்து வீடியோ. ஏ சின்ன தள்ளு. தள்ளாத சரி தள்ளாத போ, தள்ளி ஃபைவ் மணி பக்கடா.
காலை மேல தள்ளு. காலை மேல கீழே விடாத காலை உரசிரும்.
ஆ சரி விட மாட்டேன்.
மேல தூக்கு கால.
ஏய் நீ இறங்கி, நான் கொஞ்சம் ஆடுதேன். ஏ எனக்கு வீடியோ எடுமா இதை.
ஏ மாமனுக்கு போட்டு விடு.
ஏய் இதை எனக்கு வீடியோ எடு.
ஓ அப்பனுக்கு போட்டு விடு இல்லாட்ட. எங்க அப்பாக்கெல்லாம் போட்டுறாதீங்க.
என்ன?
ஏன் நாங்க கூட்டு போனோம்னு சொல்லுவேன்.
ஏய் இறங்கு.
ஏச்சி நிப்பாட்டு. நீ தான் காலை கீழே வைக்கணும். உரசாது.